மாப்பிள்ள ஒன்றும் இல்லை, டவர் கிடைக்கல. ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்கா நான் உங்ககிட்ட ஒன்று பேசணும்டா. இப்போ எடுத்துனா கவுத்துடுடா, சொல்ற மாதிரி செய். மாமா டேய், இங்க வச்சிருந்த சரக்கு காணண்டா. தாத்தா
என்னடா?
சரக்கு பாத்தியா?
ஏய், நான் ஏன்டா எடுக்கிறேன் அதை?
தாத்தா இங்கதான் தாத்தா வச்சேன்.
நான்லாம் எடுக்கல, நான்லாம் சாப்பிட மாட்டேன்.
தாத்தா இங்க வச்சிருந்த சரக்கு சரக்கு
நான் சாப்பிடப்பா. ஏய் ஏய், அறுத்துருவேன், ஒழுங்கா போயிடு. நான் எடுக்கலன்றல, போடா அந்த விட்டு.
தாத்தா ஏன் தாத்தா இப்படி பச்சையா புழுவுறீங்க? இங்க வச்சிருந்த சரக்கு எங்க தாத்தா?
ஏய் ஏந்து போடான்னு, ஏந்து போடா.
யாரு தாத்தா அப்ப குடிச்சது?
நான் குடிக்கலடா. என்னை பார்த்தா குச்ச மாதிரியா தெரியுது? என்னை பார்த்தா குச்ச மாதிரியே?
தாத்தா நீங்க ஐடி ஆபீஸ் மாதிரி தான் தெரியுறீங்க. இங்க இருந்த சரக்கு காணோம் தாத்தா.
ஏய் ஏய் போடா, ஏந்த
தாத்தா
அறுத்துருண்டா. அப்புறம் இன்னொருத்தர ஏந்து போடா.
அப்ப யாரு தாத்தா இங்க வச்சிருந்த சரக்கு குடிச்சது?
ஏய் நான் எடுக்க, நான் ஏன்டா பாக்குறேன் அதா?
நீங்க எடுக்கலையா?
எங்கடா?
சத்தியமா?
சத்தியமா எடுக்கலடா.
உன் படிப்பு மேல
படிமா நானா எடுக்கலடா.
ஐயோ, அப்ப நான் தான் குடிச்சேன்னா?
நீ தான்டா குடிச்சிட்டு வச்சுட்டு போற.
அதான் லைட்டா போதை ஏறுதா?
ஆ என்ன வந்து ஏறுற? ஏறடா என்ன தொட்டு போடா,
ஐயோ, வச்ச சரக்கு காண மாப்பிள்ள. இருடா, இன்னொரு கட்டிங்க போட்டு வரேன். நான் தான் குடிச்சேன்னு நினைக்கிறேன்டா. ஆமாண்டா, தெரிய தேவையில்லாம தாத்தாவை சந்தேகப்பட்டுட்டேன்டா. தாத்தா சாரி தாத்தா,
ஏந்து போடா. ஏய் ஏந்து போ,
சாரி தாத்தா.
ஏந்து போடா. நான் இந்த இடத்த விட்டு ஏறுறா, ஏறாத, இங்க இருக்கக்கூடாது.
ஐயோ, இன்னொரு கட்டிங் போட்டாதான் வேலைக்காகும். மச்சான் வச்சிருக்கிற சரக்கு சரக்கு காணாம போகுதுடா. இன்னைக்கு கண்டுபிடிச்சிடறேன்டா. ஒரே பொறையா இருக்கு மாப்பிள்ள. ஐயோ ஐயோ,
இவனுங்க குடுக்கிற பிரஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான்.
சரக்கு வைக்கிறேன் காணாம போகுது மச்சான். எனக்கு தெரிஞ்சு. ஆமாண்டா, சரிம்மா,
அட வெக்கம் கெட்டவங்களா, இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
நான் சொல்றது மாதிரி கேளு. ஆமாண்டா, சரி மாப்பிள்ள, இன்னொரு கட்டிங்க போட்டுட்டு வந்து பேசுறேன்டா. சரியாடா?
தாத்தா தாத்தா, யோ தாத்தா, எங்க இது சரக்கு காணோம்?
ஏய், நான் அதை பார்க்கலன்றா என்ன என்ன கேட்டுக்கிற?
சரக்கு காணோம்.
யாரை கேக்குற?
திருடி குடிக்கிற தாத்தா.
அத்துருவன் பொண்ணு அறுத்துரு, இன்னொருத்தர் அறுத்தே போட்டுருவேன். இன்னொருத்தர் இங்கெல்லாம் வந்து ஏன்டா தாத்தா நான் ஏடா எடுக்கிறாத? போடா ஏந்திரு.
சர சரக்கு காணோம் தாத்தா.
ஏய் ஏந்து போடா, ஏந்து போடா.
தாத்தா எல்லாத்தையும் திருடி திருடி குடிக்கிறேன்.
ஏய் நான் என்ன நானு ஆ திட்டு குதிரா நானு நான் எத்து குடிக்கிறதுக்கு?
திருடி தானே குடிச்சேன் இப்ப. அப்ப யாரு பக்கத்துல இருந்தது?
ஏய் நான் ஏய் யாரடா கேட்குற நீ வந்து? யாரை கேட்குற?
தாத்தா நீ ஏன் திருடு
ஏய் யாரை கேட்குற? பார்த்தா வெட்டி விடா உன்னை இன்னொருத்தர் மேலே பண்ணுனா யாரடா கேட்குற?
திருடி குடிக்கிற?
ஏதடா யாரை கேட்குற?
திருடி குடிச்சிய
யாரை கேட்குறடா? நான் பக்கத்து தானே உட்காந்துக்கிறேன். நானா குடிச்சேன் பாத்தியா நீ? நீ பாத்தியாடா?
தாத்தா.
ஏய் நீ பாத்து நீ பாத்து நீ பாத்தியா?
ஏன் இப்படி பச்சையா புழுவுற தாத்தா?
ஆ போ போடா போடா இந்த தோட்டு இந்த தோட்டு போடா போடா இந்த தோட்டு.
பாத்துன்னு தானே இருந்த நீ குடிச்சத.
ஏய் போடா. அடுத்துருவான் உன்னை இன்னொரு தடவை மாதிரிலாம் பண்ணனா என்கிட்ட இந்த இடத்துல உட்காந்துக்கிற என்ன வந்து குடிச்சா குடிச்சான்னு கேட்டுக்கிற.
ஏன் தாத்தா இப்படி பச்சையா புழுவுற?
போடா டேய் போடா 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 இந்த தோட்டு போடா போடா அண்ணா போடா இந்த தோட்டு போடா டேய் போடா.
இப்பதான் பாத்துனே தாத்தா மறைஞ்சிருந்து.
ஏய் போடா. எல்லாம் உடனே எனக்கோசம் இங்க எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுவாங்க தெரியுமா?
எதுக்கு?
ஆ சரக்கு. ஆ போடா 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 டேய் போடா.
ஏன் தாத்தா இப்படி பச்சையா புழுவுற?
அத்திருக்கு திர போறேன் அப்புறம் போ.
தாத்தா நீ ரொம்ப தப்பு பண்ற தாத்தா.
ஏய் ஒழுங்கா போயிடுன்னு ஒத்தா உன்னை மேல பண்ணேன்னு வச்சுக்க, ஆ அறுத்து போட்டுருவேன் உன்னை, உண்மையிலே அறுத்து போட்டுருவேன். ஒழுங்கா போ.
தாத்தா அந்த இந்த கோழி கடையில கோழி கடையில வேலை செய்யற மேல பேசாத தாத்தா.
போடா டேய் போடா டேய் போடா போடா கிளம்பி போடா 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 போடா.